கவனமாக கொண்டிருக்கின்றார்.
நாரி நாரி.
அகாரமான மகிமா, அகாரமான தோற்றம். நான் யார்? முச்சந்தி கிராமத்தை ஆளக்கூடிய சந்திரசேகர ஜமீன்தார். இந்த மந்திரக்கோள் என்னுடைய கரம் தொட்ட உடனே என்னுடைய தேகம் முழுவதும் அகோரமாக மாறிவிட்டது. அப்படி என்றால் இந்த மந்திரக்கோளில் நடைபெற்றிருக்கும் சக்தி யார்? யாரது?
நான் ஏழு கண்ணுகளிலே மூத்தவள் செல்லியாகப்பட்டவள் பேசுகின்றேன். கரத்திலே வைத்திருக்கின்றாய மந்திர பிரம்பு, அந்த மந்திர பிரம்பை அடக்கமான சக்தி நானேதான்.
அப்படி என்றால்
சந்திரசேகர் ஜமீன்தார், எப்பொழுது மந்திர பிரம்பை கரந்தொட்டு நீ எடுத்தாயோ முதல் உனக்கு ஒரு புனைப்பெயரை சுட்டப் போகின்றேன்.
எடுத்தேனோ என்னது?
சந்திரசேகர் ஜமீன்தாராக இருந்த நீ இன்று முதல் சந்திரசேகர் நயினார்.
பிறந்த நாள் முதல் இன்று நாள் வரைக்கும் சந்திரசேகர் ஜமீன்தாராக இருந்த நீ எப்பொழுது இந்த மந்திரக்கோளை கரம் தொட்டு எடுத்தாயோ இனி முதற்கண்டு உனக்கு ஒரு புனை பெயரை சுட்டுகிறேன் என்ற சந்திரசேகர நயினார், சந்திரசேகர நயினாரனை புனைப்பெயரை சுட்டி விட்டீர்கள். அம்மா தாயே, ஏழை கண்களுக்கு மூத்தவள் செல்லி நீ இந்த நயினாருக்கு அடிமையாக வேண்டும்.
நான் எனது ஏழு கண்ணுகளிலே மூத்தவள் செல்லியாகப்பட்டவள் ஒரு பாமர மனிதன் உனக்கு அடிமையாக வேண்டுமா? நான் உனக்கு அடிமையாக வேண்டும் என்றால் எனக்கு ஒரு நரபலியை கொடுக்க வேண்டும்.
நரபலியா?
உண்மைதான்.
என்னது?
என்ன தெரியுமா? தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலைச்ச கருவினை வயிற்றிலே சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிறைமாத கர்ப்பிணி எனக்கு எடுத்து வந்து பலி கொடுத்தால் அப்போது கண் முன்னே காட்சி கொடுத்து நான் உனக்கு அடக்கமாவேன். நான் கேட்ட பலியை கொண்டு வா.
அந்த செல்லியை அடிமை செய்ய வேண்டும் என்றால் நரபலி வேண்டும் என்று கேட்டுவிட்டால் அந்த நரபலி எப்படி இருக்க வேண்டும்? ஒரு பெண்ணாக பிறந்தவள் தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். அந்த தலைமகள் வயிற்றிலே தலச்சங்கருவினை சுமந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெண்மகளும் நிறை மாத கர்ப்பிணியாக இருக்க வேண்டும். அவளை கொண்டு வந்து பலி கொடுத்தால் அப்பொழுது அந்த செல்லி எனக்கு அடிமையாகி விடுவாள். அந்த செல்லிக்கு தேவையான பலியை பிறகு கொடுக்கின்றேன். அதற்கு முன்பதாக எனக்கு எதிரியாக இருப்பவன் அந்த மலையாளத்திலே பைரவன். அந்த பைரவனை அழித்து விட்டு பிறகு செல்கிறேன். அடே பைரவா!
பார்ப்பதற்கு என் போல் அகோரமான உருவமாக இருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் என் கரத்தில் இருக்கும் மந்திர பிரம்பை நீ கரத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றாயே, யார் நீ?
ஏய், நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
யார்?
உன்னிடத்திலே சீடர்களாக ஓடி வந்தவமே இருவர், அதில் கோவிந்தசாமியாக வந்தவனே நான் தான்.
சீடர்களாக இரண்டு பேர் வந்தார்கள். பார்ப்பதற்கு வேறு உருவத்தில் இருந்தார்கள். இப்போது நீ அகோர உருவத்தில் என்னை போல இருக்கின்றாயே, எப்படி?
காரணம் இருக்கின்றது.
என்ன?
இந்த மந்திர பிரம்பிற்கு காவலாக இருக்க சொன்னவன் நீ.
உண்மைதான்.
உன்னுடைய பேச்சை கேட்காமல் இந்த மந்திர கோலை கரம் தொட்டு எடுத்தேன். எடுத்ததால் இந்த உருவம். அது மட்டும் அல்லாமல், ஏய், நீ யார்?
Silence, silence.
இப்பொழுது எனக்கும் கீழானவன். எனக்கு பணிந்து நீ பேசினால் போனா போதுன்னு உன்னை உயிரோட விடுவேன். இல்லை என்றால் இதே இடத்தில்.
இந்த மலையாளத்தில் பைரவன் ஒருவனே பலம் வாய்ந்தவன். அப்படி இருக்கும்போது நான் உனக்கு பணிந்து போவதா? அதே மொட்டாள் அடடா, தற்போது உன்னுடைய பெயரால் நடப்பட்ட மந்திர மரத்தை பிடுங்குகிறேன், உன் உயிரை போக்குகிறேன். பாருடா
நீ இந்த மந்திர மரத்தை என்னிடத்திலே கடிக்கும் போது என்ன வார்த்தை உரைத்தாய்?
உண்மையான நாமதேயத்தை.
உன்னுடைய உண்மையான நாமதத்தை உச்சரித்து நட்டால் மட்டுமே உன்னுடைய உயிராகப்பட்டது பதியமாக.
அப்ப உன்னுடைய பெயர்
யா உண்மையான பேரு கோவிந்தசாமி கிடையாது.
அப்படி என்றார் யார்?
நான் யார் தெரியுமா? முச்சந்தி கிராமத்தை ஆளக்கூடியவன். என்னுடைய பேரோ சந்திரசேகர ஜமீன்தார். அது மட்டும் அல்லாமல் இந்த மந்திர கோளிற்கு கட்டுப்பட்டவள் அந்த ஏழு கன்னிகளுக்கு மூத்தவள் அந்த செல்லி. அந்த செல்லியால் தற்போது எனக்கு புனை பெயர் வந்துவிட்டது. இன்று நாள் முதல் சந்திரசேகர நயினார் எப்பொழுது என்னை எதிர்த்து பேசினாரோ இந்த மந்திர கோளில் உள்ள சக்தியால் உன்னை அழிக்கின்றேன்.
வேண்டாமடா.
இந்த பைரவனை அழித்து விட்டேன். என்னுடன் ஓடி வந்த கணக்கு பிள்ளைய காணலையே. அடைய கணக்கே கணக்கே.
உன் யாருன்னே தெரியல, என்ன பார்த்து கணக்கு என்ன? எங்க எஜமான எங்க போட்டா தெரியல. எங்க எஜமான
ஐயா, நான் தான் உன் எஜமா.
என்ன சொல்றோம் சொன்னாலும் கேட்கறதுக்கு மதியம் இருக்காது.
ஏண்டா
எங்க எஜமா எவ்வளவு அழகு, நீ போன பார்த்து அகோர உருவத்தை நான் எங்க எஜமாட்டேன், எனக்கு நம்பிக்கை வரலையே.
ஏய், நான் தான் உன் எஜமா. நீ நம்பணும்னா என்ன பரிசோதனை செய்து பார்.
அப்பனா நீ எஜமானா உன்னை பரிசோதனை பண்ணணும்.
ஏ ஆமா.
உன் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய், எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. ஏய், என்னுடைய பெயரா சந்திரசேகர ஜமீன்தார். என்னுடைய மனைவியின் பெயரோ மருதேவி. ஒரே மனைவி, ஒப்பற்ற மனைவி.
ஆமா, அம்மா பேரு ஆமா அம்மா பேரு மருதாயி.
ஆ
உன் நாடு என்ன நாடு?
டேய், முச்சந்தி கிராமம்.
முச்சந்தி கிராமம். உன் இருக்குதா?
ஐயாயிரம் வேலி நிலங்களுக்கு சொந்தக்காரன் இந்த சந்திரசேகர் ஜமீன்தார்.
ஆமா, அப்ப கரெக்டா எல்லாத்தையும் சொல்றிய. அப்ப இந்த உருவம் மாறுறதுக்கு காரணம்
காரணம் இருக்கின்றது. நீயும் நானும் எதற்காக இந்த மலையாளம் ஓடி வந்தோம்?
ஆமா
என்னுடைய ஆயிரம் வேலி நிலங்கள் அறுவடைக்கு தயாரான நிலையில இருக்கின்றது.
ஆ
அந்த அறுவடைக்கு வேலையாட்கள் எவருமே இல்லாத காரணத்தால் நீ உரைத்ததால் இந்த மலையாளம் ஓடி வந்த அந்த மலையாள வைரவ நேரத்தில் அனைத்து மாந்திரிக சக்திகளையும் கற்றுக்கொண்டோம். இந்த மந்திர பெருமை கரம் தொட்டி எடுக்க சொன்னவன் நீ, எடுத்தவன் நான், எடுத்ததால் இந்த உருவம்.
அதானே நான் தான் இந்த மந்திர கோலம் கரத்தால தொட்டதுனால அந்த உரு மாறி போச்சு. அப்புறம்
அது மட்டும் கிடையாது, இந்த மந்திர கோளில் நடைபெற்றிருக்கும் சக்தி யார் தெரியுமா?
யாரு
ஏழு கன்னிகளுக்கே மூத்தவள் அந்த செல்லி. அந்த செல்லியை நான் அடிமை செய்ய வேண்டும் என்றால் நரபலி வேண்டும் என்று கேட்டிருக்கிறாள்.
வேண்டுமென்றா
நரபலி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படியா?
ஒரு பெண்ணாக பிறந்தவள் தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். அந்த தலைமகள் வயிற்றிலே தலைச்சம் கருவினை சுமந்து கொண்டிருக்க அந்த குழந்தையை ஈன்றெடுக்காமல் அவள் நிறைமாத கர்ப்பிணியாக அவளை பலிகொடுத்தாள். அப்பொழுது அந்த செல்லி எனக்கு அடிமையாகி விடுவாள். அப்பேற்பட்ட பலி எங்கு தேடியும் நீ தான் அழைத்துக் கொண்டு வர வேண்டும். சீக்கிரம் போ.
நான் எங்க போய் தேட போறேன் ஐயா?
என்னாச்சு?
நான் அந்த உலகம் பூரா தேட்டேன். அந்த மாதிரி பத்து மாசம் நிறமாத கர்ப்பிணி உள்ள பொம்பளைங்க யாருமே இல்லையே, யாரும் கிடைக்கல.
ஏண்டா கிடையாதா? ஏய், எனக்கு தேவை பலி.
பலி
அந்த செல்லியை அடிமை செய்ய வேண்டும். அதற்கு என்ன வழி?
நான் இருக்கிறேன்ல உனக்கு எத்தனையோ வழிமுறை நான் காட்ட போறேன். உன்னை நான் மேல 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 ஏத்திடுவேன், உன்னை நான் மேல ஏத்திடுவேன்,
யாரு மேல அனுப்புவா?
நல்லா வசதி ஆக்கிடுவேன். நான் இருக்கிறேன்.
மென்மேலாம்.
நான் என்ன சொல்றேன், நம்ம இனத்துக்கு வெண்ணெய் வச்சு நெய்க்கு தேடி நடக்கணும்.
யாரு கையில வெண்ணெய் வச்சு யாரு நெய் கலையிறா?
நீதான்
நானா? என் கையில எங்கடா இருக்குதா?
கையில வெண்ணெய் வச்சு நெய்க்கு அலைஞ்சு கிடக்குற. நான் நான் என்ன சொல்றேன், அந்த செல்லி உனக்கு அடிமை ஆகணும்.
ஏய் பையா,
அதுல எத்தனை பெண்களை பார்த்தா யாரும் இல்லை அந்த மாதிரி. இப்போ அம்மா கட்டுறது கிடையாது, தச்ச பொண்ணு தானே,
டேய், என் மாமனாருக்கு ஒரே பொண்ணு.
ஒரே பொண்ணு, தலை தாய்க்கு தலைமகள்.
தாய்க்கு தலைமகள்.
இப்ப அம்மா மாசமா இருக்கிறாங்க, அது எத்தனை குழந்தை?
ஏய், இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக திருமணமாகி குழந்தையை இல்லாமல் கிடைக்காத கிடைக்க பொக்கி சென்றாது.
ஆ
எனக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், இந்த நாடால பிறந்தவனவன்.
ஒரே ஒரு மகன், ஒரு பத்தவங்க நாலாள் பிறக போறான்.
ஏ
அந்த குழந்தை பிறக்குமா?
என்ன கேள்வி கேட்டா மாட்டியா?
என்ன கேள்வியா?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை பிறக்க போதுன்றா, அந்த குழந்தை பிறகுமான்னு கேக்குறான். இவன் என்ன குறி வச்சு கேக்குறான்?
ஐயோ நல்ல மாதிரியா,
பொறக்கும் பொறக்கும்.
ஆ பிறக்கும்.
ஆ நல்ல மாதிரியா பிறக்குமா?
அது என்னடா பறக்குமா?
ஐயோ சரி, நல்ல மாதிரியா பிறக்கும். அதானா? இங்க வா.
என்னடா
அம்மா நம்ம மலையாள வர சொல்லி எத்தனை மாசம் மாசமா இருந்தாங்க?
மூன்று மாதமாக இருந்தால் நிறைய மாதமா இருப்பா.
இப்ப எத்தனை மாசமா இருக்கிறாங்க? நிறமாத கருவுட்டு விழுகிறாங்க.
ஆ
அம்மா வீட்டு போய் பலி போடாங்க.
பொண்டாட்டி கூட்டா.
கொடுத்தா கொடு, கொடுக்காம கேட்பான். எனக்கு என்ன?
ஏய்
ஒரு பொண்டாட்டி போனா ஒவ்வொரு பொண்டாட்டி கட்டிக்கலாம். ஒரு புள்ள போனா பரவாயில்ல, பத்து புள்ளி பெத்துக்கலாம். ஆனா அந்த செல்லி அடிப்படுத்த முடியுமா?
கணக்கியா பையா,
நான் இருக்கிறேன் உன்னை நான் நான் மேல மேல அனுப்புறேன். ஐயோ உனக்கு
ஒன்னா மேல அனுப்புறேன் மேல அனுப்புறேன், என்ன ஒரே அடிச்சிருவான் போல.
மேல் மேல உயர்த்துவேன்.
ஏய் பையா, டேய், உன்னை ஏதோ மதியிழந்து அடித்து விட்டேன். இவன் போனாலும் போறா, இன்னும் எத்தனையோ பெண்களை பார்த்து திருமணம் செய்து கொள்ளலாம்.
பண்ணிக்கலாம், கிடையாது.
இந்த புள்ளதான் நாடான்னு கிடையாது. இன்னும் எத்தனையோ குழந்தைகளை பெற்று நாடாள செய்யலாம்.
ஆ
ஆனால் இந்த தருணத்தை நழுவ விட்டால் அந்த செல்லியை அடிமை செய்ய முடியாது.
அந்த அம்மனை முடியாது.
ஆகையால் தற்போது நீ உரைத்தன் பிரகாரம் என்னுடைய மனைவியை தந்திரமாக பேசி அழைத்துக் கொண்டு வந்த செல்லிக்கு வழியினை கொடுக்கின்றேன். புறப்பட்டு வர அரண்மனைக்கு.
போ போ ஜமீன்தாரா ஜமீன்தார். மூணு தலைமுறையா உழைக்கிறோமா நாங்க. என் பாட்டன் தலைமுறை, எங்க அப்பன் தலைமுறை, என் தலைமுறை. மூணு ரூபாய் அஞ்சு ரூபாய் மேல கூலி கொடுக்க மாட்டான். என் குடும்பத்தையே கரு வறுத்துட்டான். தொட்டு கட்டான் துச்சோதனை, தொடாமல் கட்டான் துரியோதனை. சீதையால் ராவணனும் திரௌபதியால் துரியனும் இவர்களோடு இந்திரனும் சந்திரனும் சேர்ந்து கெட்டது இவனுக்கு தெரியாது. அவனை பழிக்கு பழி வாங்கினா அவன் குடும்பத்தை குட்டுஷராகத்தான் நான் கூடவே இருந்தேன். இப்ப என் பொண்டாட்டி சேர்த்துட்டான். இல்ல நான் ஒண்டி கட்டா நின்றுட்டேன். அதே மாதிரி அவன் ஒண்டி கட்டா நிக்கணும். நான் கண் குளிர பார்க்கணும். வரண்டா.
தென்றலை தூதுவிட்டு நல்ல சேதிக்கு காத்திருந்தேன். தென்றலை தூதுவிட்டு நல்ல சேதிக்கு காத்திருந்தேன். அன்பிற்கு ஆசைப்பட்டு நானும் துன்பத்தில் வாடி நின்றேன். சொந்தம் இல்லை வந்தமில்லை, உற்ற துணை யாரும் இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை. தென்றலை தூதிவிட்டு நல்ல சேதிக்கு காத்திருந்தேன்.
வானத்திலே வட்டலிலா வந்து வந்து போனதம்மா.
வானத்திலே வந்த நிலா வந்து வந்து போனதம்மா, போனதம்மா, போனதம்மா.
தென்னலை தூதுவிட்டு நல்ல சேதிக்கு காத்திருந்தேன். அன்பிற்கு ஆசைப்பட்டு நானும் துன்பத்தில் வாடி நின்றேன்.
ஊரும் இல்லை, உறவும் இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை.
ஊருமில்லை உறவுமில்லை உற்றதுணை யாரும் இல்லை.
ஊரும் இல்லை, உறவும் இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை, உற்ற துணை யாரும் இல்லை.
தென்றலை தூதுவிட்டு நல்ல சேதிக்கு காத்திருந்தேன். அன்பிற்கு ஆசைப்பட்டு நானும் துன்பத்தில் வாடி நின்றேன். நானும் துன்பத்தில் வாடி நின்றேன்.
இறைவா, மந்திரம் கற்றுவர மலையாளம் சென்றார் தான். அவர் இன்னும் வரவில்லையே. அவர் எப்போது வருவார் என்று அவருக்காக வழிமேல் வழி வைத்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேனே அத்தா, நீங்கள் எப்போது வரப்போகிறீர்கள்?
மருதேவி,
ஐயோ! அட பாவி, அட சண்டாளா, அட துரோகி, அட சண்டாளா, அட நய வஞ்சகா, இவருடைய கணவர் இல்லாத நேரத்தில் இங்கு வந்திருக்கின்றாயே, யார் நீ?
யாருடி? நானா?
போற நித்யா.
ஏய், நான் தாண்டி உன்னுடைய கணவன். உன்னை தொட்டு தாலி கட்ட சந்திரசேகர ஜமீன்தார்.
வாய மூடு. இவருடைய கணவர் எப்பேற்பட்ட அழகு வந்தவர், நீயா என்னுடைய கணவர்?
நித்யா.
என்னால நம்ப முடியாது ஐயா.
அழகு நித்யா.
இங்கிருந்து போய்விடுங்கள் ஐயா, விட்டுடுங்க ஐயா, விட்டுடுங்க ஐயா.
ஏய் நித்யா, டேய்
அந்த உருவம் வந்தது என்னுடைய மனைவிக்கு அடையாளம் தெரியவில்லை.
டேய் திருட்டு பையா.
கண்ணே மருதேவி, சற்று தேனை போல் வார்த்தைகள்.
சாரி. ஆஃப் பண்ணியா இல்லையா?